இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே எங்களுடைய மக்களுக்கு நாங்கள் ஒரு சிந்தனையை முன்வைக்கிறோம். சிந்தனை என்னவென்று சொன்னால், இப்பொழுது மத்திய அரசாங்கம் தேசிய மக்கள் சக்தியிலே கையிலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது மக்களுக்கு விளங்குகிற பாணியிலே அனுரவிற்கு, தோழர் அனுரவினுடைய கையிலே நாடு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவர்களும் தங்களுடைய தேர்தல் சுலோகமாக அனுரவோடு நாடு என்று அறிவித்திருந்தார்கள். அது ஜனாதிபதி தேர்தலையும் அதுக்கு பிறகு பொது தேர்தலையும் கூட அனுரவுக்கு வாக்களிக்கிறதாக சொல்லித்தான் தேசிய மக்கள் சக்திக்கு மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள். சரி, அந்த தேர்தல் முடிந்து விட்டது. அடுத்த 5 வருடங்களுக்கு ஜனாதிபதி அனுர குமார திசாநாயக்கவும் அவருடைய கட்சி தேசிய மக்கள் சக்தியும் மத்தியிலே ஆட்சியிலே இருக்க போகிறார்கள். ஆனால் மத்தியிலே அவர்கள் ஆட்சியிலே இருக்கிறார்கள் என்பதற்காக எங்களுடைய உள்ளூர் அதிகாரங்கள், எங்களுடைய ஊர் சம்பந்தப்பட்ட விடயங்களை அவர்களிடத்திலே கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அது எங்களுடைய கையிலே இருக்க வேண்டும். நாங்கள் ஒருபோதும் அந்த நாட்டினுடைய ஆட்சியை பிடிக்கவோ அல்லது ஜனாதிபதியாக வருவதற்கோ முடியாது என்பது எல்லாருக்கும் தெரிந்த விடயம். ஆனால் எங்களுடைய ஊரில் இருக்கிற அதிகாரங்களை நாங்கள் மற்றவர்களுக்கு தாரை வார்த்து கொடுக்கக்கூடாது. ஆனபடினால் மக்களுடைய சிந்தனைக்காக நாடு அனுரவோடு இருக்கட்டும், எம்மூர் எம்மோடு இருக்கட்டும் என்ற ஒரு சிந்தனையை மக்களுக்கு நாங்கள் முன்வைத்திருக்கிறோம்.